Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம குடும்ப பிரச்சனை கஷ்டம் தாங்க முடியாமல் தவிக்கிறீர்களா? இரண்டு பொருள் போதும், 7 நாள் இரவு இதை செய்தால் வீட்டில் நிம்மதி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு சிலர் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல விஷயமே அவங்களுக்கு வந்து நடக்கவே நடக்காது. எதை தொட்டாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனை, தாங்க முடியாத கஷ்டத்தில் அவங்க வந்து இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் கிடைக்காதா, நம்மளுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்காதா அப்படின்னு அவங்களுக்கு வந்து தோண ஆரம்பித்து விடும். அவங்க வந்து மனம் விட்டு சிரித்தே பல நாட்கள் ஆகி இருக்கும். அந்த அளவிற்கு தாங்க முடியாத அந்த கஷ்டத்தில் இருப்பவங்க இந்த ஒரு பரிகாரத்தை 7 நாள் தினமும் இரவு 2 பொருள் இருந்தாலே போதும், செஞ்சு பாருங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாறுதல் உங்கள் குடும்பத்தில் வந்து ஏற்படும். ஒரு சின்ன சந்தோஷம், ஒரு சின்ன நிம்மதியாவது கண்டிப்பாக பிறக்கும். உங்கள் வீட்டில் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்துகின்ற அற்புதமான பரிகாரம் தான் எளிய பரிகாரம் பார்க்க போகிறோம். அது எப்படி என்னன்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் தொடர்ந்து அந்த பிரச்சனைகள், அந்த கஷ்டங்களை நம்ம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதில் பாதிக்கப்பட போவது நமது பிள்ளைகள் தான். முதல்ல அவங்க தான் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அந்த வீட்டில் சந்தோஷமே இல்லாத பொழுது நிச்சயமாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளின் அந்த மனநிலையை கண்டிப்பாக பாதிக்கும். அவர்களும் வந்து ஃப்ரீயாக இருக்க மாட்டாங்க. அவங்களும் வந்து ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இந்த வயசுலேயே அந்த மாதிரி கஷ்டம் அவர்களுக்கும் வந்துவிடும். அதனால் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதிலிருந்து எப்படி நம்ம மீண்டு நம்ம குடும்பத்தை வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இல்லைன்னா அந்த குடும்பத்தில் அந்த ஒட்டுமொத்த நிம்மதியையும் அது வந்து பறித்து விடும். அதனால் இந்த எளிய பரிகாரத்தை இந்த மாதிரி இருப்பவங்க அந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் வந்து செய்யுங்க. அதற்கு தேவையான 2 பொருள் வந்து நம்ம வீட்டில் எப்பொழுதும் இருக்கக்கூடிய கிராம்பு, சூடம், அந்த கற்பூரம் அப்படின்னு சொல்கிற அந்த சூடம், இந்த 2 இருந்தாலே போதும். இதை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் ஒரு 7 நாள் நீங்கள் வந்து செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சிச்சு இந்த 7 நாளில் அப்படின்னா நீங்கள் இதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு பெரிய அளவில் பணம் காசுலாம் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 2 சூடம், 2 கிராம்பு டெய்லி நம்ம வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதனால் கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இதை இரவு சாப்பிட்டு விட்டு நீங்கள் தூங்கும் பொழுது இதை வந்து செய்யணும். அந்த சாப்பிட்டு ஒரு 9 மணிக்கு மேலே 10 மணிக்கு மேலே இதை தாராளமாக நீங்கள் வந்து செய்யலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 3 கிராம்பு, ஒரு 2 சூடம், அந்த கற்பூரம் இது வந்து இருந்தால் போதும். இதை வந்து எடுத்துக்கிறங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையுமே நடு ஹாலில் நிற்க வைங்க அல்லது உட்கார வைங்க. உட்கார வச்சுட்டு வீட்டில் பெரியவர்கள் அல்லது வீட்டு குடும்ப தலைவி நீங்கள் வந்து அதை வந்து செய்யலாம். பெண்கள் செய்வது நல்லது. பெண்கள் இல்லாத வீட்டில் ஆண்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இந்த மாதிரி தனித்தனியாக உங்கள் வீட்டில் இருப்ப ஒட்டுமொத்தமாக சுற்றாதீங்க. தனித்தனியாக உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ வலது பக்கம் 6 முறை, இடது பக்கம் 6 முறை அந்த தலையை வந்து சுற்றி போட வேண்டும். சுற்றி எல்லாருக்கும் தனித்தனியாக சுற்றிட்டு நீங்களும் உங்களுக்கு வந்து தாராளமாக சுற்றிக்கிறங்க. வலது பக்கமாக 6 முறை, இடது பக்கமாக 6 முறை இந்த மாதிரி சுற்றிட்டு அதை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வெளியில் வாசலில் வச்சு ஒரு ஏதாவது அகல் விளக்குலையோ ஏதாவது ஒரு சாம்பிராணி கரண்டிலையோ இதை வச்சு எரிச்சிருங்க. இதை தினம்தோறும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை தினமும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு பெரிய அளவில் மாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அந்த சந்தோஷம், அந்த நிம்மதிலாம் உங்கள் வீட்டில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், அந்த தடைகள் அனைத்துமே வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு அற்புதத்தையே உங்கள் வீட்டில் வந்து நிகழ்த்தும். குறிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற நெகட்டிவிட்டியை இதை வந்து அப்புறப்படுத்தி பாசிட்டிவ் வைப்ரேஷனை வீடு முழுவதும் பரவ செய்யும். அது இப்படி இருந்தாலே நம்ம வீட்டில் வந்து ஒரு நிம்மதி தன்னால் வந்துடும். அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்கள். பெரிய அளவில் நம்ம வந்து எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. இந்த சின்ன ஒரு 5 நிமிடம் இந்த சின்ன விஷயத்தை தினந்தோறும் இரவு தூங்குவதற்கு முன்பு செஞ்சால் உங்கள் வீட்டில் அது சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். அப்பேற்பட்ட இந்த ஒரு அற்புதமான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது உண்மையிலேயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் உங்கள் வீட்டில். இது செய்ய ஆரம்பித்து உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை தினமுமே செய்யலாம். அந்த மாதிரி செய்யும் பொழுது சுத்தமாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனை கஷ்டங்களும் தீர்ந்து உங்கள் வீட்டில் நிம்மதி சந்தோஷத்தை பரவ செய்யும். உங்கள் பிள்ளைங்க வந்து சிரிப்பாங்க, நீங்கள் மனம் விட்டு சிரிப்பீங்க. அப்படி ஒரு வீட்டில் அந்த நிம்மதியான அந்த சூழல் வந்து கண்டிப்பாக இந்த ஒரு பரிகாரம் வந்து ஏற்படுத்தும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.